வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருவாட்டு குழம்போட சுவையை யாரும் மறக்க முடியாத அளவுக்கு எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு ஒரு அற்புதமான ரகசியத்தை பற்றி தான். கருவாட்டு குழம்பு அப்படின்னாலே அதோட மணமும் காரசாரமும் சுவையும் தான் தனிச்சிறப்பு. ஆனா வெறும் கருவாட்டை மட்டும் வச்சு குழம்பு வைக்கும் போது அதுல ஒரு ஆழமான சுவை கிடைக்காம போகலாம். குழம்பு கொஞ்சம் நீர்த்தது போலவும் இருக்கும். குழம்புக்கு அந்த நிறைவான பழமையான சுவை வர நம்ம ஒரு காயை சேர்க்க போறோம். அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம கத்திரிக்காய் தான். ஆமா, கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காயை சேர்த்து வைக்கும் போது சுவை பன்மடங்கு அதிகமாகும். எப்படி சேர்க்கலாம்னு பார்க்கலாமா? நீங்க வைக்க போற கருவாட்டு குழம்போட அளவுக்கு ஏத்த மாதிரி இரண்டு இல்லைன்னா மூணு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை நீள வாக்குல இல்லாம சதுரமான பெரிய துண்டுகளா நறுக்கிக்கணும். குழம்பு தாளிச்சு புளித்தண்ணி ஊத்தி குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த கத்திரிக்காயை சேர்த்து வேக விடணும். கத்திரிக்காய் குழம்புல முழுசா வெந்துடும். இந்த கத்திரிக்காய் என்ன செய்யும்னா குழம்புல இருக்கிற புளிப்பு காரம் ரெண்டையும் தனக்குள்ள இழுத்துக்கும். பிறகு குழம்புக்கு ஒரு நல்ல கெட்டித்தன்மையும் கொடுக்கும். முக்கியமா கத்திரிக்காயில இருந்து வெளியே வர ஒரு தனித்துவமான சுவை கருவாட்டு சுவையோட கலந்து குழம்ப ஒரு தனி சுவைக்கு எடுத்து செல்லும். மீண்டும் ஒரு டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.